புதுமடம் பொதுமக்களின் குடிநீர் பிரச்சனையை ஆதாரமாக வைத்து கரூர் குடிநீர் திட்டம் புதுமடம் மக்களுக்கு தேவையில்லை என்ற அந்த போராட்ட குணத்தோடு நானும் மாவட்ட தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதியாக மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் புதுமடம் பயாஸ்கான் அவர்களும் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுக்களோடு அந்த நாங்கள் வந்து கோரிக்கைகளை கொடுத்த மாவட்ட ஆட்சியர் தெளிவான விளக்கங்கள் கொடுத்தோம். அந்த அந்த ஒப்புதல் கடிதங்கள்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். நாங்கள் என்ன சொன்னோம், எங்களுடைய கிராமம் புதுமடம் கிராமத்திற்கு கரூர் குடிநீர் திட்டம் தண்ணீர் தேவையில்லை, அந்த டேங்குகள்லாம் ஏற்றக்கூடாது. ஏன்னால் எங்களுடைய கிராமம் வளமான கிராமம், தண்ணீர் இருக்கின்றது. அனைத்து கிராமங்கள் பக்கத்தில் உள்ள ஊராட்சி கிராமங்கள் அகஸ்தியர்பட்டினம், அம்மாபட்டினம், நாராயணபுரம் கிராமம் போன்றவங்களுக்கு எங்க புதுமடம் கிராமத்திலிருந்து தண்ணீர் வழங்கப்படுகின்றது.
தண்ணினா
இந்த நிலையில் கரூர் கூட்டு குடிநீர் திட்டம் என்பது எங்களுக்கு தேவையில்லை.
கள ஆய்வு.
டேங்குகளில் ஏற்றினால் எங்களுடைய சுவை மாறுபடும், எங்களுடைய குடிநீர் மாறுபடும் என்பதால் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டோம். ஆகவே எங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் என்ன சொல்லியிருக்கிறோம், இதுக்கு தடையாணை பிறப்பித்து கள ஆய்வு செய்து அனைத்து ஜமாத்தார்கள், அனைத்து சமுதாய மக்கள், அனைத்து கட்சிகள், ஊராட்சி ஒன்றிய கிழக்கு முதற்கொண்டு அனைவரிடமே கள ஆய்வு செய்து அதுக்குரிய பரிசீலனை செய்து அதன் பின்னால் இதை செயல்படுத்த வேண்டும் என சொல்லியிருக்கோம். அதுவரை தடையாணை வேணும், அதை பைப்பங்களை பதிக்கக்கூடாது, தடை பிறப்பிக்க வேண்டும். ஆளும் அரசியல் கட்சியில் உள்ள பதவியுள்ளவர் இதற்கு முன்னெடுக்கிறார் என்று ஏன் என்று தெரியவில்லை, அவர் லாபம் நோக்குமா என்றும் தெரியவில்லை. அவருக்கும் நாங்கள் சொல்கிறோம், மக்கள் நலனில் அக்கறை கொள்ளுங்கள், இந்த திட்டம் தேவையில்லாதது. ஆகவே எங்கள் கிராமத்தில் உள்ள குடிநீரே எங்களுக்கு போதும் என்பதை மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி நாம் சொல்லியுள்ள அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் கள ஆய்வு செய்வதாக. மேலும் அப்படியே.
அது மட்டுமின்றி கரூர் குடிநீர் என்ற திட்டம் பெயரில் சாலைகளை உடைப்பதற்கு தயார் நிலையில் இருந்து வருகிறார்கள். அதனுடன் சேர்த்து அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் அருமையாக இந்த சாலைகளை எல்லாம் வெகுவாக அருமையாக அமைத்து தந்திருக்கிறார். இருப்பினும் இவர்கள் அதை உடைத்து சீர்குலைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வேண்டியே இந்த கரூர் திட்டம் என்ற பெயரில் நாச வேலை செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இரண்டு குடிநீர் திட்டம் என்ற பெயரில் ஒன்று காவேரி குடிநீர் திட்டம், அதுக்கு இதுவரைக்கும் குடிநீர் கொடுக்கப்பட்டிருக்கு, எந்த மக்களுக்கும் தண்ணி போய் சேரல. இரண்டாவதா பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஜல்ஜீவன் திட்டம் சொல்லிட்டு ஜல்ஜீவன் ஜல்லுன்னு தான் இருக்கிறத விட தண்ணி வந்த வாடு இல்லை, ஒன்றுமே தண்ணிக்கு வேலை இல்லை. அப்போ அதுக்குமே எல்லா வீடுகளுக்குமே பைப்புகள் கனெக்ஷன் மூலமாக வந்து லைன்கள் கொடுக்கப்பட்டாச்சு, ஆனால் தண்ணி வரல, வெறும் காற்று தான் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இவங்க தொடர்ந்து செயல்படுத்துறதுக்கே ரொம்ப மோசமான இதுகளை வந்து கொண்டு வராங்க. திரும்பவும் தேவையில்லாமல் கரூர் திட்டம். எதுக்கு கரூர் திட்டம்? ஏற்கனவே உள்ள தண்ணியை உங்களால் தர முடியல, காவேரி தண்ணியை தர முடியல, ஜல்ஜீவன் சொல்லிட்டு கனெக்ஷனை தர முடியல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு குடிநீர் திட்டம் சொல்லிட்டு கொண்டு வரீங்க? தயவு செய்து அதை நிறுத்தணும். நிறுத்தி அது தேவையில்லை, பொதுமக்களுக்கு தேவையில்லாத ஒன்று. அப்படியே கொண்டு வந்தாலும் அந்த தண்ணீரை என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் எங்கள் தண்ணீரோட தான் கலக்க போகிறீங்க. உங்களால் வெளியிலேருந்து எங்களுக்கு தண்ணி தர முடியாது. அதனால தண்ணி இல்லாத கிராமங்களுக்கு இந்த கரூர் குடிநீர் திட்டத்தை வழங்க வேண்டும். எங்கள் ஊர் வந்து அருமையாக இருக்கிறதுனால எங்களுக்கு இந்த திட்டம் பயன்படாதுங்கிறத நாங்கள் வன்மையாகவும் சொல்கிறோம். அது போக எங்களுக்கு கொடுக்க வேண்டிய லைனே நீங்கள் இன்னும் கொடுத்து முடிக்காமல் மீண்டும் மீண்டும் இந்த மணலை குழியாக போட்டுக்கிருந்தீங்கன்னா என்ன கணக்கு? அதனால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.